இன்று நம் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நமது அலுவலகத்தில் ஆம், கொடியேற்ற வந்திருக்கும் பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும், ஆ, துணைத் தலைவர் அவர்களுக்கும், வார்டு உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் செயலாளர் அவர்களுக்கும், துணைத் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அலுவலக பணியாளர் அனைவருக்கும் நன்றி. தலைவர் இப்போது
ஐயோ, கவுன்சில்.
எல்லாரும் கவுன்சிலர் வாங்க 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 வாங்க.
ம்.
சுதந்திர தின விழா இங்கே நாம் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்கு நம்மளுடைய செயலாளர்கள் நல்லா சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய துணைத் தலைவர் மற்றும் என்னோடு சேர்த்து கவுன்சிலர்கள், வருகின்ற கவுன்சிலர்கள் மற்றும் வருகின்ற என்னுடைய நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் மற்றும் நம்முடைய பேரூராட்சியினுடைய அனைத்து பணியாளர்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த நாடு சுதந்திரமடைய நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் தன்னுடைய உயிரையும் நீத்து இந்த நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுத் தந்தார்கள். அவர்களை நினைவு கூறும் வகையிலே இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. நாம் பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்கின்ற வகையிலே நாம் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு நம் என்ன செய்ய வேண்டுமோ அதை நாம் கிடைத்த காலத்திலே சிறப்பாக பணியாற்றி நல்ல பேரை வாங்க வேண்டும், நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு நம்முடைய தமிழக முதல்வர் நமக்கு நிறைய திட்டங்களை கொடுத்து அனைத்து கிராமங்களும் முன்னேறும் வகையிலே சிறந்த திட்டங்களை கொடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு நேரத்திலே நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கும் காலையிலே நன்றி வணக்கத்தையும் கூறிக்கொண்டு நம்முடைய பணிகள் சிறப்பாக நடைபெற வேண்டும். நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்தால் நம்முடைய பேரூராட்சி சிறந்த முறையிலே சிறந்த பேரூராட்சியாக திகழும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை ஆற்றிய தலைவர் அவர்களுக்கு மிக்க நன்றி.
அனைவரும் உணவு.
அனைவரும்.